இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பும் போது என்ற வசனத்தை கொண்டு நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையை நாம் கடந்த நாட்களில் தியானித்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது மகிழ்ச்சியை தருகிறார், அன்பிலே நிலைத்திருக்கும்படியாய் உதவி செய்கிறார். அது மாத்திரமல்ல, நமக்குள்ளே வல்லமையை தருகிறார். அற்புதம் செய்கின்ற அந்த கிருபைகளை கர்த்தர் பரிசுத்த ஆவியானவரால் கொடுக்கிறார். நம்முடைய பயத்தை நீக்கி போட்டு நமக்கு சமாதானம் தருகிறார். இன்றைக்கும் ஏழாவதாக நவமான பாஷைகளை பேசும்படியாய் ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்தின் துணையோடு கூட நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது அவர் நமக்கு பற்பல பாஷைகளை அவர் கொடுக்கிறார் என்பதை பரிசுத்த யோவான் பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் கடைசி பகுதியிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் தம்முடைய சீஷர்களை பார்த்து, நீங்கள் உலகம் எங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள் என்று நாம் கர்த்தருடைய வேதத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தருடைய ஆவியானவரால் ஏவப்பட்டு பேசுகின்ற அனுபவத்தினாலே நிறைந்திருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. நம்மில் அநேகர் பேரளவிலே கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பதை நீங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள். ஆனால் அதை காட்டிலும் மேலான காரியங்கள் பரிசுத்த வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு விசுவாசியும் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தைகள் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் நம் முதலாம் நிருபம் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், உங்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பாஷைகளை பேசுகிறேன், இதற்காக என் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று சொல்லுகிறார். பரிசுத்த பவுல் ஒருவேளை அவருடைய சமகாலத்தில் எல்லாரை காட்டிலும் அதிகமான பாஷைகளை அவர் கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு பேசினார் என்பதை வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசினார்கள். பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது நவமான பாஷைகளை கொடுக்கிறார், புதிய பாஷைகளை கொடுக்கிறார், வெவ்வேறு பாஷைகளை கொடுக்கிறார் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இவர்கள் இங்கே பேசிக்கொண்டிருந்த பொழுது பல நாட்டை சேர்ந்தவர்கள் அங்கே கூடியிருந்தார்கள். அவர்கள் எல்லாரும் அவரவர் ஜென்ம பாஷையிலே இந்த கலிலேயர் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டார்கள். இது எப்படி ஆயிற்று என்றால், பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது அந்நிய பாஷைகளை, பற்பல பாஷைகளினாலே நம்மை நிரப்புகிறார், பேசும்படியாய் உதவி செய்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்டவர்கள் இவர்கள் நம்முடைய ஜென்ம பாஷையில் பேசுகிறார்களே என்று சொல்லி பிரமித்தார்கள் என்று நாம் கர்த்தருடைய வசனத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, கொர்நேலியு என்ற தேவ மனிதன் தன் வீட்டார் அனைவரோடு கூட அவன் உறவினரோடு கூட கூடியிருக்கிற ஒரு காட்சியை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. பேதுருவுக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுத்தார். கொர்நேலியுக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுத்து இந்த மனுஷனை அழைப்பி என்று சொன்னார். அவனை அழைத்து வந்தார்கள். இந்த பேதுரு கொர்நேலியின் வீட்டாரின் மத்தியிலே, உறவினரின் மத்தியிலே பேசின பொழுது கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம், நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடினால் அவர் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கினார். யூதருடைய தேசத்திலும் எருசலேமிலும் அவர் செய்தவைகள் எல்லாவற்றுக்கும் நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம். அவரை மரத்திலே தூக்கி கொலை செய்தார்கள். மூன்றாம் நாளிலே தேவன் அவரை எழுப்பி பிரத்யட்சமாய் காணும்படி செய்தார். ஆயினும் எல்லா ஜனங்களுக்கும் பிரத்யட்சமாகும்படி செய்யாமல் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்த பின்பு அவரோடு புசித்து குடித்தவர்களுக்கும் தேவனால் முன்பு நியமிக்கப்பட்ட சாட்சிகளாகிய எங்களுக்குமே பிரத்யட்சமாக காணப்படும்படி செய்தார் என்று சொல்லி இந்த வசனங்களை சொல்லிக் கொண்டு வருகின்ற பொழுது, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவம் மன்னிப்பை பெறுவான் என்று தீர்க்கதரிசிகள் எல்லாரும் அவரை குறித்தே சாட்சி கொடுக்கிறார்கள் என்றான். இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அவர்கள் பல பாஷைகளில் பேசுகிறதையும் தேவனை புகழுகிறதையும் பேதுருவோடு கூட வந்திருந்த விருத்த சேதனமுள்ள விசுவாசிகள் கேட்டார்கள். பரிசுத்த ஆவியின் வரம் புறஜாதிகள் மேலும் பொழிந்தருளப்பட்டதை குறித்து பிரமித்தார்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒரு கூட்ட ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த பொழுது தேவ ஆவியானவரால் நிரப்பப்பட்டு பற்பல பாஷைகளை பேசினார்கள் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அப்பொல்லோ என்பவன் கொரிந்து பட்டணத்தில் இருக்கையில் பவுல் மேலான தேசங்கள் வழியாய் போய் எபேசுவுக்கு வந்தான். அங்கே சில சீஷரை கண்டு, நீங்கள் விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான். பரிசுத்த ஆவியை குறித்து எங்களுக்கு ஒருவரும் சொல்லவில்லை என்று சொல்லி அவர்கள் சொன்னபோது அவர்கள் ஒருவேளை ஞானஸ்நானம் பெற்றார்கள். அவர்கள் மீது கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். பவுல் கைகளை வைத்தபோது அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனமும் சொன்னார்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, என் அன்பு திருச்சபையே, இந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெறுகின்ற பொழுது அவர் நமக்குள்ளே பற்பல பாஷைகளை கொடுக்கிறார், தீர்க்க தரிசனங்களை கொடுக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் ஏதோ கிறிஸ்தவனாய் கிறிஸ்தவளாய் இருந்தால் போதும், ஏதோ ஆலயத்திற்கு வந்து சென்றால் போதும் என்ற நோக்கத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது அல்ல. வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது ஒவ்வொரு கர்த்தருடைய விசுவாசியும் பரிசுத்த ஆவியானவரால் ஞானஸ்நானம் பெற்றிருக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அவர் தம்மை 40 நாள் அளவும் தம்முடையவர்களுக்கு தம்மை காண்பித்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தும் இந்த பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானத்தை குறித்தும் பேசினார். யோவான் உங்களுக்கு ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் இன்னும் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள், பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றும் சொன்னார். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஏதோ ஒரு வாழ்க்கை அல்ல. பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு தேவ பிரசன்னத்தினாலே நிரப்பப்பட்டு வாழுகின்ற ஒரு அனுபவம் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகிறார்களோ அவர்கள் எல்லாரும் பற்பல பாஷைகளை பேசுகிறார்கள். தீர்க்க தரிசனம் உரைக்கிறவர்களாக ஆவியானவர் அவர்களை மாற்றுகிறார். அது மாத்திரமல்ல, ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட நற்குணங்கள் நற்கனிகள் நிறைந்தவர்களாக காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பும் போது நவமான பாஷைகளை பேசினார்கள். மார்க் 16:15 முதல் சில வசனங்களை நாம் வாசிக்கிறோம். அதில் நவமான பாஷைகளை பேசினார்கள். It's a promise of God. இது ஆண்டவருடைய ஒரு வாக்குத்தத்தம். இதை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை சரியாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த சிநேகம், அன்பு, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுதல், ஒருவரை ஒருவர் உபசரித்தல், ஒருவருக்கு ஒருவர் கொடுத்து தாங்குதல் என்ற இயல்பான அந்த நன்மைகள் நிறைந்த நற்கிரியைகள் நிறைந்த மனிதராய் நாம் மாறிவிடுவோம். நம்முடைய திருச்சபை மாறிவிடும். அப்படிப்பட்ட அனுகூலங்களை, அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.